பிள்ளை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறானா, அதே மாதிரி பெரிய டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறானா, இல்ல பெரிய ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறானா, என்ன ஆசைப்பட்டாலும் சரிங்க, படிக்க வைங்க. ஆனா நீங்க படிக்கிறதோட சேர்த்து குர்ஆனோட கல்வியை கட்டாயம் தெளிவா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்ற விஷயத்த அந்த குழந்தைக்கு எத்தி வச்சிருங்க. அல்லாஹ் சொல்றதை இங்க கவனிங்க. அல்லாஹ் சொல்றான், துர்சினாய் மலையை உங்கள் மீது உயர்த்தி வேதத்தை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். துர்சினாய் மலை அருகே மரத்தை கொடுத்தோம், அந்த மரத்திலிருந்து எண்ணெய் போன்ற ரொட்டி திண்டை தொட்டு சாப்பிடும் பொருளாக அமைகிறதுன்னு சொல்லி காமிக்கிறான். இங்க துர்சினாய் மலைனா மலையை தூக்கி மேலேயே வச்சிருக்கோம் இல்லைங்க. இந்த மலை போன்ற உறுப்பு மேல முளைச்சதுதான் இந்த மூளை. இந்த மூளையில வேதத்தை உள்வாங்கி நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றத உணர்ந்து சிந்திச்சு பாருங்கன்றான் அல்லாஹ். நம்ம ஃபீடிங் இருக்கு இல்லையா, நம்ம உடம்போட மொத்த இயக்கத்துக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் அப்பேரட்டஸ் இந்த மலை போன்ற ஒரு தோற்றமுடைய இந்த லிவர். ஆனா இந்த லிவருக்கு தீனி போடுறது எது அப்படின்னா, லிவருக்கு உள்ளுணர்வை கொடுக்கறது எது அப்படின்னா கண்கள். அதனால தான் லிவர் வுட் எலிமெண்டோடது, மரத்தோடது, அந்த மரத்தோட அசோசியேட்டட் ஆர்கன் அப்படின்றது கண்ணு. நம்ம பிள்ளைகளை கண்ட படிப்பை படிக்க வச்சு அந்த கண்ட படிப்பு இடத்துல கண்கள்ல தூண்டக்கூடிய பல விஷயங்களை உள்வாங்கி லிவருடைய மேனேஜ்மெண்ட்டை அல்லாஹ் சொன்ன வழியில பண்ணாம விட்டுருச்சுன்னா எந்த கல்வியை படிச்சாலும் அதுல பல பிரச்சனையை தேட வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன வேணாலும் படிங்க, குர்ஆனுடைய கல்வியை சேர்த்து அதை உணர்ந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தாங்க இன்ஷா அல்லாஹ்.